சாலை ஓரத்தில் நின்று பழுவேட்டரையரின் பரிவாரங்கள் போவதை வந்தியத்தேவன் பார்த்து கொண்டிருந்தார். அவர் நின்ற இடத்துக்கு சற்று தூரத்திலேயே அவருடைய குதிரை நின்று கொண்டிருந்தது. பழுவேட்டரையரின் ஆட்களிலே கடைசியாக சென்ற சிலரின் பார்வை அக்குதிரை மீது சென்றது. அடே, அந்த குருதையை பாருடா என்றான் ஒருவன். குருதை என்று சொல்லாதடா, குதிரை என்று சொல்லு என்றான் இன்னொருவன். உங்க இலக்கோண ஆராய்ச்சி இருக்கட்டும், முதலில் அது குருதையா அல்லது கழுதையான்னு தெரிந்து கொள்ளுங்கள் என்றான் இன்னொரு வேடிக்கை பிரியன். அதையும் பார்த்து விடலாமா என்று சொல்லி அதன் மேல் ஏறி தாவ முயன்றான். வேற்று மனிதனை ஏற்றுக்கொள்ள மறுத்து முரண்டு பிடித்தது குதிரை. குதிரை மீது ஏறப்போனவன் அதன் வாலை முறுக்கினான். ரோசமுள்ள குதிரை உதைத்துவிட்டு ஓட்டம் பிடித்தது. வந்தியத்தேவன் கண்ணெதிரே அதிசீக்கிரத்தில் நடந்துவிட்டது. அவனுடைய முகத்தோற்றத்திலிருந்து குதிரை அவருடைய குதிரை என்பதை ஆழ்வார்க்கடியான் கண்டுகொண்டார். பார்த்தாயா தம்பி, அந்த பழுவூர் தடியர்கள் செய்த வேலையை? என்னிடம் நீ காட்ட வந்த வீரத்தை அவர்களிடம் காட்ட வேண்டியதானே என்று குத்தி காட்டினார். வந்தியத்தேவனுக்கு ஆத்திரம் பொத்து கொண்டு வந்தது. எனினும் பல்லை கடித்து கொண்டு பொறுமையாக கடைபிடித்தார். பழுவேட்டரையரின் அகம்பாவம் பிடித்த ஆட்களுக்கு புத்தி கற்பிக்க வேண்டும் என்ற எண்ணம் அவர் உள்ளத்தில் அழுத்தமாக பதிந்தது. புளியந்தோப்புக்கு அப்பால் யாருமே இல்லாத இடத்தில் ஓடிச் சென்று குதிரை நின்று கொண்டிருந்தது. குதிரையை சமாதானப்படுத்திவிட்டு மீண்டும் சாலையை நோக்கி நடந்தார் வந்தியத்தேவன். ஆழ்வார்க்கடியான் நம்பி இன்னமும் சாலையில் நின்று கொண்டிருந்தார். அதை கவனித்த வந்தியத்தேவன், இவர் நம்மை விடமாட்டான் போலிருக்கே என்று முகத்தை சுளித்தார். தம்பி, நீ எந்த பக்கம் போற? இன்னைக்கு ராத்திரி எங்க தங்குவ? ஒருவேளை கடம்பூர் சம்புவரையர் அரண்மனையில் நீ தங்குவதா இருந்தால் எனக்கு ஒரு வேலை அங்கு இருக்கிறது என்றார் நம்பி. உனக்கு மந்திரம் தந்திரம் தெரியுமா? நான் கடம்பூர் அரண்மனைக்கு தான் போகிறேன் என்று எப்படி அறிந்தாய் என வந்தியத்தேவன் கேட்டார். இதில் என்ன அதிசயம்? இன்றைக்கு பல ஊர்களிலிருந்தும் பல விருந்தாளிகள் அங்கே வருவார்கள். பழுவேட்டரையரும் அவர் ஆட்களும் பரிவாரமும் அங்கேதான் போகிறார்கள். மெய்யாகவா என வந்தியத்தேவன் கேட்க, மெய்யாகத்தான். யானை, குதிரை, பரிவட்டம் எல்லாம் கடம்பூர் அரண்மனையை சேர்ந்தவைதான். பழுவேட்டரையருக்கு கொடுக்கப்படும் மரியாதை என்றார் நம்பி. பழுவேட்டரையர் தங்குமிடத்தில் நானும் தங்குவதென்பது எளிதில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அல்ல. அந்த மாபெரும் வீரருடன் பழக்கம் செய்து கொள்ள ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தாலும் கிடைக்கலாம் என்று யோசனையில் இருந்தார் வந்தியத்தேவன். தம்பி, எனக்கு ஒரு உதவி செய்வாயா என நம்பி கேட்டார். உனக்கு நான் செய்யக்கூடிய உதவி என்ன இருக்க முடியும்? இந்த பக்கத்துக்கே நான் புதியவன் என்றார் வந்தியத்தேவன். உன்னால் முடியக்கூடிய காரியத்தையே சொல்லுவேன். இன்றிரவு என்னை கடம்பூர் அரண்மனைக்கு அழைத்து கொண்டு போ என்றார் நம்பி. எதற்காக? அங்கே யாரையாவது சிவபக்தர் வருகிறாரா? சிவன் பெரிய தெய்வமா, விஷ்ணு பெரிய தெய்வமா என்று விவாதித்து முடிவு கட்ட போறீங்களா என்றார் வந்தியத்தேவன். இல்லை இல்லை, சண்டை பிடிப்பதே என் வேலை என்று நினைக்க வேண்டாம். இன்று இரவு கடம்பூர் மாளிகையில் பெரிய விருந்து நடைபெறும். விருந்துக்கு பிறகு களியாட்டம், சாமியாட்டம், குரவைக்கூத்து எல்லாம் நடைபெறும். அவை பார்க்க வேண்டும் என்று ஆசை. அதனால் உன் பணியாள் என்று என்னை கூறி அழைத்து போ என்றார் நம்பி.
அந்த மாதிரி ஏமாற்று மோசடிக்கெல்லாம் நீ வேறு யாரையாவது பார். உன்னை போன்ற பணியாள் எனக்கு தேவையில்லை. சொன்னால் நம்பவும் மாட்டார்கள். மேலும் நீ சொன்னதையெல்லாம் யோசித்து பார்த்தால் என்னையே இன்று கோட்டைக்குள் விடுவார்களோ என்று எனக்கு சந்தேகம் உண்டாகிறது. அப்படியானால் நீ கடம்பூர் அழைப்பு பெற்று போகவில்லை என்று சொல்லு என்றார் நம்பி. ஒரு வகையில் அழைப்பு இருக்கிறது. சம்புவரையர் மகன் கந்தமாறவேள் என்னுடைய உற்ற நண்பன். இந்த பக்கம் வந்தால் அவர்களுடைய அரண்மனைக்கு அவசியம் வரவேண்டும் என்று என்னை அழைத்திருக்கிறார் என்றார் வந்தியத்தேவன். நம்பி, நீ எங்கே போகிறாய்? ஒருவேளை கடம்பூருக்குத்தானா என்றார் வந்தியத்தேவன். இல்லை, நீதான் என்னை அங்கு அழைத்து போக முடியாது என்று சொல்லிட்டாயே. நான் விண்ணகர கோயிலுக்கு போய் பெருமாளை கும்பிடப் போகிறேன். உனக்கு ஆண்டாள் பாசுரங்கள் தெரியுமா? பாடுவாயா என்று கேட்டார் நம்பி. சில தெரியும். வேதம் தமிழ் செய்த நம்மாழ்வார் பாசுரங்களில் சில தெரியும் என்றார் வந்தியத்தேவன். பெருமாள் சந்நிதியில் பாடப்போகிறேன், வேணுமானால் கேட்டுக்கொள் என்றார் நம்பி. அதற்குள் வீரநாராயண பெருமாள் கோயிலை அவர்கள் நெருங்கி வந்து விட்டார்கள். கோயிலுக்குள் சென்று நம்பி பாசுரங்களை பாடினார். நம்பியை பற்றி முன்னர் கொண்டிருந்த கருத்தும் மாறியது. இவர் பரம பக்தர் என்று எண்ணிக்கொண்டார் வந்தியத்தேவன். பெருமாளை சேவித்துவிட்டு ஆலயத்துக்கு வெளியில் வந்ததும் வந்தியத்தேவன் நம்பியை பார்த்து, நம்பிகளே, தாங்கள் இத்தகைய பரமபக்தர் என்றும் பண்டித சிகாமணி என்றும் எனக்கு தெரியாமல் போயிற்று. ஏதாவது தவறாக பேசியிருந்தால் என்னை மன்னிக்க வேண்டும் என்றார். சரி, மன்னித்து விடுகிறேன். ஆனால் எனக்கு உதவி செய்வாயா என்றார் நம்பி. நான் தான் முடியாது என்று சொன்னேனே, நீங்களும் ஒப்புக்கொண்டீரே என்றார் வந்தியத்தேவன். இது வேறொரு உதவி தம்பி. நான் உன்னிடம் சிறிய சீட்டு கொடுக்கிறேன். அந்த பல்லக்கில் வந்தாலே அந்த பெண்ணிடம் இந்த சீட்டை கொடுக்க வேண்டும் என்று கூறினார் நம்பி. நம்பிகளே, என்னை யார் என்று நினைத்தீர்கள்? இம்மாதிரி வேலைக்கெல்லாம் நான் தான் கிடைச்சேனா? உங்களை தவிர வேறு யாராவது இத்தகைய வார்த்தையை கூறியிருந்தால் நடப்பதே வேறு என்றார் வந்தியத்தேவர். தம்பி, படபடப்பு வேண்டாம். உன்னால் முடியாது என்றால் மகாராஜனாய் போய் வா. ஆனால் எனக்கு மட்டும் இந்த உதவியை நீ செய்தால் ஏதாவது ஒரு சமயத்தில் உனக்கும் என் உதவி பயன்பட்டிருக்கும். பாதகமில்லை, போய் வா. வந்தியத்தேவன் பிறகு அங்கே ஒரு கணம் கூட நிற்கவில்லை. குதிரை மீது ஏறி தாவி விரைவாக கடம்பூரை நோக்கிச் சென்றார். கொஞ்ச நேரம் இளைப்பாறி இருந்த குதிரை இப்போது நல்ல சுறுசுறுப்பை பெற்றிருந்தது. சிறிது நேரத்திலேயே கடம்பூர் சம்புவரையர் மாளிகை வாசலை அடைந்துவிட்டது. அந்த காலத்து சோழ நாட்டு பெருங்குடி தலைவர்களில் செங்கண்ணர் சம்புவரையர் ஒருவர். அவருடைய மாளிகையில் வாசல் ஒரு பெரிய நகரத்தின் கோட்டை வாசலை போல் இருந்தது. வாசலுக்கு இருபுறத்திலும் நெடுஞ்சுவர்கள் இருந்தன. யானைகளும் குதிரைகளும் வேலைக்காரர்களும் நின்று கோலாகலமாக இருந்தது. இங்கு ஏதோ பெரிய விசேஷம் நடைபெறும் போலிருக்கிறது என்று அவர் எண்ணிக்கொண்டார். விசேஷம் என்ன என்பதை அறிந்து கொள்ள ஆவல் ஒரு பக்கம் இருந்தாலும் கோட்டை வாசலில் வேல் பிடித்த வீரர்கள் சிலர் நின்று கொண்டிருந்தார்கள். தயங்கி நின்றால் தன்னை நிறுத்திவிடுவார்கள் என எண்ணி வேகமாக உள்ளே செல்ல முயன்றார் வந்தியத்தேவன்.
வாசலை அணுகியதும் வேல் பிடித்த வீரர்கள் தங்கள் வேல்களை குறுக்கே நிறுத்தி வழிமறித்தார்கள். சிலர் குதிரையின் தலைக்கயிற்றையும் பிடித்து கொண்டார்கள். அவர்களில் ஒருவன் வந்தியத்தேவனை உற்று பார்த்தான். வந்தியத்தேவனுக்கு கோபம் வந்தது. வந்த விருந்தாளிகளை வாசலிலே தடுத்து நிறுத்துவதுதான் உங்க ஊர் வழக்கமா என்று கேட்டார். யார் தம்பி நீ இவ்வளவு துடுக்காக பேசுற ஊர் என்று காவலன் கேட்டார். என் ஊரும் பேருமா கேட்கிறாய்? வானகப்பாடி நாட்டு திருவல்லம் என் ஊர். என் பெயர் வந்தியத்தேவன். நீ யாராயிருந்தாலும் இனி உள்ளே போக முடியாது. இன்றைக்கு வரவேண்டிய விருந்தாளிகள் எல்லாம் வந்தாகிவிட்டது. இனிமேல் யாரையும் விட வேண்டாம் என்று எஜமானின் கட்டளை என்றான் காவலன். ஏதோ வாக்குவாதம் நடக்கிறதை பார்த்த கோட்டைக்குள் இருந்த வீரர்கள் அருகில் வந்தார்கள். அவர்களில் ஒருவன், அடே, நாம் அங்கே பார்த்த குருதை போல இருக்குதடா என்றார். கிண்டலாக பேசிக்கொண்டிருந்தனர். அவன் மனதிற்குள் எதற்கு வீண் வம்பு என்று போய்விடலாமா, இளவரசர் ஆதித்த கரிகாலரின் முத்திரை பதித்த இலட்சணையை அவர்களிடம் காட்டிவிட்டு உள்ளே போகலாமா என எண்ணிக்கொண்டிருக்கும் போதே காவலர்களின் கேலி பேச்சுகள் காதில் விழுந்தது. உடனே என்ன செய்ய வேண்டும் என்பதை முடிவு செய்து, குதிரையை விடுங்கள், திரும்பி போகிறேன் என்றார். தடுத்த வீரர்கள் குதிரையின் முகக்கயிற்றை விட்டார்கள். குதிரையின் நடுவயிற்றில் வந்தியத்தேவன் தன் இரு கால்களிலாலும் ஒரு அழுத்து அழுத்தினார். அதே நேரத்தில் உடைவாளை உருவி எடுத்தார். மின்னல் ஒளியுடன் கண்ணை பறித்த அந்த வாள் சுழன்ற வேகத்தினால் அவனுடைய கையில் திருமாலின் சக்கராயுதத்தை வைத்துக்கொண்டு சுழற்றுவது போல் இருந்தது. குதிரை கோட்டைக்குள் பாய்ந்து சென்றது. காவலர்கள் சரசரவென்று கீழே விழுந்தார்கள். அதற்குள் கோட்டை கதவுகள் சாத்தப்பட்டன. வந்தியத்தேவனை சுற்றி 50 வீரர்கள் சுற்றி வளைத்தனர். குதிரையின் மேலிருந்த வந்தியத்தேவன் பாய்ந்து தரையில் குதித்தார். கையில் இருந்த வாளை சுழற்றி கொண்டே, கந்தமாறா, கந்தமாறா, உன் ஆட்கள் என்னை கொல்லுகிறார்கள் என்று கத்தினார். இதை கேட்டதும் அவரை சூழ்ந்திருந்த வீரர்கள் திடுக்கிட்டு சிறிது தயங்கி விலகி நின்றார்கள். அங்கே என்ன கூச்சல்? நிறுத்துங்கள் என்ற ஒரு இடிமுழக்க குரல் கேட்டது. கந்தமாறா, நீ போய் கலவரம் என்னவென்று பார் என்று அந்த குரல் சொல்லிற்று. அந்த குரலுக்கு உடையவர் செங்கண்ணர் சம்புவரையர்தான் என்று வந்தியத்தேவர் எண்ணினார். இங்கே என்ன ஆர்ப்பாட்டம்? வல்லவா, என் அருமை நண்பா, உண்மையாகவே நீதானா என்று வந்தியத்தேவனை கட்டி தழுவி கொண்டார் கந்தமாறன். கந்தமாறா, நீ படித்து படித்து பல தடவை சொன்னாயே என்று உன் வீட்டுக்கு வந்தேன். வந்த இடத்தில் எனக்கு இத்தகைய வீர வரவேற்பு கிடைத்தது என்று வந்தியத்தேவன் தன்னை சுற்றி நின்றவர்கள் சுட்டி காட்டினான். அவர்களை பார்த்து, சீ முட்டாள்களே, போங்களடா என்றார் கந்தமாறன். கந்தமாறன் வந்தியத்தேவனின் கையை பிடித்து பரபரவென்று இழுத்து கொண்டு போனார். அவனுடைய கால்கள் தரையில் நில்லாமல் குதித்து கொண்டே இருந்தன. அவனுடைய உள்ளமும் துள்ளி குதித்தது. உள்ளம் ஒன்றுபட்ட ஒரு நண்பன் கிடைத்தால் அதை காட்டிலும் ஒருவனை பரவசப்படுத்தக்கூடிய வேறு என்ன உண்டு? போகிற போக்கில் வல்லவரையன், கந்தமாறா, இன்றைக்கு என்ன விசேஷம்? இங்கு ஏக தடபுடலாய் இருக்கு. இவ்வளவு கட்டுக்காவல் எல்லாம் எதற்காக என்றார். இன்றைக்கு இங்கு என்ன விசேஷம் என்பதை பற்றி அப்புறம் விவரமாக சொல்கிறேன். நீயும் நானும் பெண்ணையாற்றங்கரையில் பாசறையில் தங்கியிருந்த போது பழுவேட்டரையரை பார்க்க வேண்டும், மழவரையரை பார்க்க வேண்டும், அவரை பார்க்க வேண்டும், இவரை பார்க்க வேண்டும் என்று சொல்வாயே, அந்த அவர் இவர் சுவர் எல்லோரையும் இன்னைக்கே பார்த்து விடலாம் என்றார் கந்தமாறன். பிறகு விருந்தாளிகள் அமர்ந்திருந்த மாளிகை மேல் மாடத்தில் வல்லவரையனை கந்தமாறன் அழைத்துச் சென்றான்.
முதலில் தன் தந்தையாகிய சம்புவரையரிடம் கொண்டு போய் நிறுத்தி, அப்பா, என் தோழன் வாணர் குலத்து வந்தியத்தேவன் பற்றி அடிக்கடி தங்களிடம் சொல்லிக் கொண்டிருப்பேனே, அவன் இவன்தான் என்றார். வந்தியத்தேவன் பெரியவரை கும்பிட்டு வணங்கினான். அப்படியா, கீழே அரண்மனை வாசலில் அவ்வளவு கலவரம் செய்தவன் இவன்தானா என்று கேட்டார். கலவரத்துக்கு காரணம் என் தோழன் அல்ல, வாசல் காப்பாளர்தான், நாம் அமர்ந்திருக்கும் மூடர்கள் என்றான் கந்தமாறவேள். வந்தியத்தேவனை அழைத்துச் சென்றார் கந்தமாறவேள். வந்திருந்த விருந்தாளிகளுக்கு மத்தியில் நடுநாயகமாக ஓர் உயர்ந்த பீடத்தில் அமைந்திருந்த பழுவேட்டரையரிடம் அழைத்து போய், மாமா, இவன் என் ஆருயிர் நண்பன் வந்தியத்தேவன், வாணப்பேரரசு குலத்தவன். இவனும் நானும் வடபெண்ணைக்கரை பாசறையில் எல்லை காவல் புரிந்து கொண்டிருந்தோம். அப்பொழுதெல்லாம் வீராதி வீரர் பெரிய பழுவேட்டரையரை பார்க்க வேண்டும் என்று ஓயாது சொல்லிக் கொண்டிருப்பான். பழுவேட்டரையர் திருமேனியில் 64 போர்க்காயங்கள் இருப்பது உண்மைதானா என்று கேட்டுக்கொண்டிருப்பான். ஒரு நாள் நீயே எண்ணி பார்த்துக்கொள் என்று நான் சொல்வேன். பழுவேட்டரையர் சுருங்கிய முகத்துடன், அப்படியா தம்பி, நீயே எண்ணி பார்த்தால் ஒழிய நம்ப மாட்டாயே. அவ்வளவு அவநம்பிக்கை அவனுக்கு? வாணர் குலத்தை காட்டிலும் வேறு குலத்தில் வீரம் இருக்க முடியுமா என்ற சந்தேகமா என்றார். தோழர்கள் இருவருமே திடுக்கிட்டு போனார்கள். விளையாட்டாக சொன்னதை இப்படி இவர் குதர்க்கமாக எடுத்துக்கொள்வார் என்று எதிர்பார்க்கவில்லை. வந்தியத்தேவனுடைய மனதில் எரிச்சல் குமுறியது. ஆயினும் வெளியில் காட்டிக்கொள்ளாமல், ஐயா, பழுவேட்டரையர் குலத்தின் வீரப்புகழ் குமரி முனையிலிருந்து இமயம் வரை பரவியிருக்கிறது. அதை பற்றி சந்தேகிப்பதற்கு நான் யார் என்று பணிவுடன் சொன்னார். நல்ல மறுமொழி, கெட்டிக்கார பிள்ளை என்றார் பழுவேட்டரையர். இந்த மட்டில் பிழைத்தோம் என்று வாலிபர்கள் இருவரும் அங்கிருந்து வெளியேறினார்கள். அப்போது சம்புவரையர் தமது மகனை அழைத்து காதோடு, உன் தோழனுக்கு சீக்கிரம் உணவு அளித்து எங்கேயாவது ஒரு தனி இடத்தில் படுக்க சொல்லு. நீண்ட பிரயாணம் செய்து களைத்து போயிருக்கிறான் என்றார். மாரவேல் கோபத்துடன் தலையை அசைத்து விட்டு போனார். பிறகு மாரவேல் வந்தியத்தேவனை அந்தப்புரத்துக்கு அழைத்துச் சென்றார். அங்கே பெண்கள் பலர் இருந்தார்கள். மாரவேலின் அன்னைக்கு வந்தியத்தேவன் நமஸ்காரம் செய்தார். அவளுக்கு பின்னால் கூச்சத்துடன் மறைந்திருக்கும் பெண்தான் கந்தமாறரின் சகோதரியாக இருக்க வேண்டும் என்று ஊகித்து கொண்டார். அந்த பெண்களின் கூட்டத்திலே பழுவேட்டரையருடன் பல்லக்கில் வந்த பெண் யாராக இருக்கும் என்பதை அறிய வந்தியத்தேவனுடைய கண்கள் தேடி அலைந்தன.